அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் துலாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் காணக்கூடியதாகும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வேலை தொடர்பாக பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் பங்கு கொள்ளலாம். இதனால் உங்களுடைய நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பயனுள்ள ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. இன்று நல்ல பலன்கள் காண உறுதியாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். இதனை தவிர்த்து அமைதியாக நீங்கள் இருக்க வேணும். பண நஷ்டம் காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மன உளைச்சல் காணப்படுகிறது. இசை கேட்பது மற்றும் ஆறுதல் பெறலாம். பிரச்சனைகளை கையாளுவது இது உங்களுக்கு உதவும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேணும். நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேணும். பணிகளை கையாளும் பொழுது கவனமுடன் இருந்தால் விரும்பிய பலன்கள் கிடைக்கும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையோடு பேசுவீங்க. தேவையற்ற வார்த்தைகள் பேச வாய்ப்பு இருக்குது. இது உறவை பாதிக்கும். எனவே நீங்கள் கவனமாக பேச வேண்டும். பண நஷ்டம் காணப்படுகிறது. இன்று பணம் சம்பாதிப்பதற்கான ஏதுவான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தூக்கமின்மை காரணமாக கண்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கு. நீங்கள் சொந்த முடிவுகளை எடுப்பதில் இன்று நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பணி சூழல் சிறப்பாக காணக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. புதிய வாய்ப்புகள் பெருகி காணக்கூடிய ஒரு நாளாகும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உறவு பிணைப்பை வலுப்படுத்தும். உங்களுடைய சம்பாதிக்கும் திறனை உயர்த்த முடியும். கணிசமான தொகையை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சாத்தியம். இது உங்களுடைய சமயோகித புத்தியால் இன்றைய நாளை உற்சாகமாக நீங்கள் கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைச்சிருக்கு. சாதனை படைத்த உணர்வு உங்களுடைய மனதில் நிரம்பி இருக்கு. உங்க துணையிடத்துல நகைச்சுவை உணர்வை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் அவர் மகிழ்ச்சி அடைந்து உறவுல ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவாங்க. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை உயர்த்த முடியும். முழு ஆரோக்கியத்துடன் நீங்க காணப்படுவீங்க. உடலும் மனமும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு. நம்பிக்கையுடன் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியில் ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மிகுந்த பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்க துணையிடத்துல ஆரோக்கியமான உறவை பராமரிக்க நீங்க அமைதியாக சகஜமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு மிகுந்த கவலையை உண்டாக்கும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர் மற்றும் அக்கம் பக்கத்தாருடன் நீங்க கவனமாக பழக வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேணும். பணி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. ச த சரியான ஒரு திட்டமிட்டு அதனை நீங்க முறையாக ஆற்றுவது சிறந்தது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்க துணையிடத்துல இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியாது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. உயர் அழுத்த பாதிப்புகள் காணப்படலாம். சிறிது நீங்கள் சோர்ந்து போ காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, அமைதியின்மை காணப்படலாம்.
இன்றைய செயல்களை நன்றாக சிந்தித்து நீங்கள் கவனமுடன் முடிவெடுக்க செய்ய வேண்டும். இன்றைய சவால்களை நீங்கள் நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற எண்ணத்தை பராமரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடன் முன்னேற்றம் உங்களுக்கு நல்ல முறையில் காணப்படாது. பணி சுமை அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. நண்பர்களால் பயனடைந்து மகிழ்ச்சி அடைவீங்க. உற்சாகமாக நீங்க இருப்பீங்க. பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறலாம். உங்களுடைய செயல்திறனில் மிகுந்த திருப்தி காணப்படலாம். உங்க துணையிடத்துல மறக்க முடியாத தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. நல்ல தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. தேக ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று தடைகள் நிறைந்து காணப்படலாம். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதனை நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பொறுமையை இழக்க நீங்கள் இன்று முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை நீங்கள் சிறிதளவு கான் வெளிப்படுத்தக்கூடியதாகும். இதனை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தவறான விளைவுகள் காணப்படலாம். நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். பிறரோடு உரையாடும் பொழுது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களை நீங்கள் தடைகளையும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உரையாடும் பொழுது உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுதும் போதுமான அமைதியான அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. செலவுகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இது தவிர்க்க முடியாததாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. நேர்மறையான முயற்சி மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ளலாம். விரைந்து நீங்க முடிவெடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் இன்று நீங்கள் இணைந்திருந்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். இனிமையான வார்த்தைகள் மென்மையாக பேசி இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்வீங்க. கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது பண வரவு சலுகைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.